அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2025 வியாழக்கிழமை. வளர்பிறை சதுர்த்தி திதி மாலை மணி 4:50 வரை, பின்பு பஞ்சமி திதி. மிருகசீரிச நட்சத்திரம் இரவு மணி 7:28 வரை. அமிர்தாதி யோகங்கள்ல இன்று மரண யோக நாள் என்பதால் சுபங்களை விளக்க வேண்டும். முக்கிய முடிவுகளை தவிர்க்க வேண்டிய நாள். இனி 12 லக்னங்களுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். ஆக மேச லக்னம், உங்களுக்கு இன்றைய நாள் இனிய நாள். மன இறுக்கம் குறைந்து மன மகிழ்ச்சி கூடும் நாள். பகமை பாராட்டியவர்கள் நட்பு பாராட்டுவார்கள். பணியில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான பலன்கள் இருக்கும். சிலருக்கு சின்ன இடமாற்றங்கள் இருக்கலாம். சொந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு உற்பத்தி, அது முக்கியமாக உற்பத்தி சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு சற்று உற்பத்தி குறையும் நாள். வியாபாரிகளுக்கு இது மிகச் சிறப்பான நாள் என்று. ரிஷப லக்ன அன்பர்களுக்கு இன்றைய நாள் பணவரவு உண்டு. பேச்சில் நிதானம் தேவை. பொருட்சேர்க்கை உண்டு. உடன் பிறந்தோர் உறவுகளிடத்து மனக்கசப்புகளை தவிர்க்க வேண்டிய நாள் என்று. பணிக்கு செல்வோர் சாதகமான சூழல் இருந்த போதும் மன கிளேசங்கள் உண்டு. அலுவலக கட்டுப்பாடுகள் சங்கடங்களை கொஞ்சம் தரலாம். வேலைக்கு செல்வோருக்கு அசௌகரியம் இருக்கும். நிர்வாகம் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்காது, சமாளித்துக் கொள்ள வேண்டும். தொழில் செய்வோருக்கு சுமாராக இருக்கும். பெரிய பெரிய அளவுக்கு வேலை நடக்காது, உற்பத்தி பாதிக்கும். வியாபாரிகளுக்கும் அனுகூலமாக இருக்கும். மிகச்சிறந்த நன்னாள் இது. மிதுன லக்ன அன்பர்களுக்கு மகிழ்வான நாள் இன்று. நற்காரியங்கள் செய்து பேரெடுப்பீர்கள். மற்றையோரால் பாராட்டப்படும் நல்ல நாள் இது. பணிக்கு செல்வோருக்கு சற்று அசௌகரியம் இருக்கும். நிர்வாகம் ஒத்துழைக்காது, சமாளித்து செயல்படுவது நல்லது. சொந்த தொழில் செய்வோருக்கு சாதாரணமாக இருக்கும். வியாபாரிகளுக்கு அனுகூலமான நாள் இன்று. கடகலக்கண அன்பர்களுக்கு சோம்பல் மிகுந்த நாள் இன்று. சுச்சாகமின்றி காணப்படுவீர்கள். எதிலும் கவனம் தேவை. கைப்பொருளை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். பணிக்கு செல்வோருக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கும். சொந்த தொழில் செய்வோருக்கு புதிய தொழில் முதலீடுகளுக்கான வாய்ப்பு உருவாகும். தொழிலுக்கு தேவையான செலவினங்களை செய்வீர்கள். உற்பத்தி கூடும். வியாபாரிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள் இது. சிம்ம லக்ன அன்பர்களே, மனம் மகிழ்வுடன் இருப்பீர்கள். நண்பர்கள் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மை உண்டு. பொழுதுபோக்கு அம்சங்களில் மனம் போகும். பணிக்கு செல்வோருக்கு சாதகமான நாள் இது. நல்ல சூழ்நிலை உருவாகும். சொந்த தொழிலில் இருப்போருக்கும் வியாபாரம் செய்வோருக்கும் மிக அற்புதமான நாள் இன்று.
கன்னியா லக்ன அன்பர்களே, இன்றைய நாள் பொறுப்புடன் கூடிய நாள் இது. வேலை பளு அதிகமாக இருக்கும். குடும்பத்துடன் அதிக நேரம் நீங்கள் செலவழிக்க இயலாது. தொழில் செய்வோருக்கு இது சிறப்பான நாள். நிர்வாகம் மிகுந்த சிரத்தையுடன் அக்கறையுடன் இருந்த போதிலும் உங்களுக்கு சில அசௌகரியம் இருக்கத்தான் செய்யும். சொந்த தொழில் செய்வோருக்கு மிக அற்புதமான நாள் என்று. பணியாட்கள் ஆதரவுடன் மிக சிறப்பான ஒரு உற்பத்தி, தனலாபம், பொருள் வரவை ஈட்டுவீர்கள். வியாபாரிகளுக்கு சாதாரணமாக இருக்கும். துலாம் லக்ன அன்பர்களே, நல்ல நாள் இன்று. தந்தையின் ஆதரவு கிடைக்கும். நல்ல சிந்தனை செயல்பாடுகள் உங்களுக்கு இருக்கும். குடும்பத்துடன் கோவில் குளங்களுக்கு சென்று வருவீர்கள். திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுக்களுக்கு இது சிறப்பான நாள் இது. மறுமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும் சிறந்த நன்னாள் இது. வேலைக்கு செல்வோருக்கு அசௌகரியம் இருக்கும். நிர்வாகம் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்காது, சமாளித்துக் கொள்ள வேண்டும். தொழில் செய்வோருக்கு சுமாராக இருக்கும். பெரிய பெரிய அளவுக்கு வேலை நடக்காது, உற்பத்தி பாதிக்கும். வியாபாரிகளுக்கும் அனுகூலமாக இருக்கும். மிகச்சிறந்த நன்னாள் இது. விருச்சக லக்கண அன்பர்களே, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள் இது. தடுமாற்றம் உண்டு, புத்தி வேலை செய்யாது, மறதி உண்டு, வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். உடல் உபாதைகள் உண்டு, அலைச்சல்கள் இருக்கும். வாகனங்களில் போக்குவரத்துகளில் மிகுந்த கவனத்துடன் செல்ல வேண்டும். வேலை பளு இருக்கும். தொழில் செய்வோருக்கு தடுமாற்றங்கள் இருந்தாலும் உற்பத்தியை பெருக்குவதில் முனைப்பு காட்டுவீர்கள். வேலை செய்யும் இடங்களில் ஆபத்து விபத்து இருப்பதால் மிகுந்த கவனத்துடன் மெஷினரிகளை கையாள வேண்டும். வியாபாரிகள் மிகுந்த கவனமுடன் இருக்க வேண்டிய நாள் இது. தனுசு லக்ன அன்பர்களே, நல்ல நாளுங்க இன்னைக்கு. நட்பு வெளிவட்டார பழக்கங்களில் மிகுந்த நன்மை உண்டு. மனைவியால் ஆதரவு உண்டு. பொழுதுபோக்குகளையும் டைம் செலவு பண்ணுவீங்க. திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுக்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வரன் வது அடையாளம் காட்டப்படும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். பணிக்கு செல்வோருக்கு அனுகூலம் உண்டு. தொழில் செய்வோருக்கும் வியாபாரிகளுக்கும் நன்மை அளிக்கும் மிகச்சிறந்த நன்னாள் இது. மகரம் லக்ன அன்பர்களே, தனிமையை உணரும் நாள் இன்று. உடல்நிலையில் கவனம் தேவை. கணவன் மனைவி உறவில் வெறுப்பு விரோதங்களுக்கு இடம் தராமல் பார்த்து கொள்ள வேண்டும். சிலருக்கு கடன் உபாதைகளும் உண்டு. பணிக்கு செல்வோருக்கு பணிச்சுமை உண்டு. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்தால் சங்கடங்கள் வராமல் தவிர்த்து கொள்ளலாம். தொழில் செய்வோருக்கு, குறிப்பாக உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு புது வகை கடன்கள் கிடைக்கும் யோகம் இன்று உண்டு. தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். பொருளாதார மேன்மைகளும் உண்டு. வியாபாரிகள் மிகுந்த கவனத்துடன் வாடிக்கையாளர்களை கையாண்டு வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொண்டு லாபம் அடையும் நன்னாள் இது. கும்பலக்கண அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள் இன்று.
பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குடும்பத்துடன் கோவில் குளங்கள் சென்று வருவீர்கள். கணவன் மனைவி உறவு பலப்படும். காதலிக்கும் இளைய பருவத்தினர் ஒருவர் மேல் ஒருவர் அன்பு செலுத்தும் அற்புத நாள் இன்று. பணியில் இருப்போருக்கு அசௌகரியங்கள் உண்டு. உற்சாகம் குறையும். ஓய்வெடுத்துக் கொள்ளலாமா என்று தோன்றும். சொந்த தொழில் செய்வோருக்கு பணியாட்கள் ஒத்துழைப்பு குறையும். சரியாக வேலை நடக்காது. வியாபாரிகளுக்கு மிகச் சாதகமான நல்ல நாள் என்று. மீன லக்ன அன்பர்களே, மனம் சற்று தடுமாறும் நாள். சிலருக்கு வாகன யோகங்கள் உண்டு. வீடு மண்மனை யோகங்களும் சிலருக்கு உண்டு. தாயின் ஆதரவு பெரிதளவுக்கு இருக்கும். காதலிக்கும் இளைய பருவத்தினர்களுக்கு கருத்து முட்டல்கள் வரும் நாளாகையால் மிகுந்த கவனத்துடன் செயல்படவும். பணிக்கு செல்வோருக்கு சோம்பல் உண்டு. கூடுதல் வேலை பளுவும் இருக்கும். சொந்த தொழில் செய்வோருக்கு சிறப்பாக இருக்கும். உற்பத்தி கூடும். பணியாட்கள் ஆதரவு சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு நன்றாக இருக்கும். வியாபாரிகளுக்கு பொருள் சேர்க்கை இருந்த போதும் சிற்சில தடை தாமதங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் நடக்கும் நாள் இன்று. அன்பர்களே, 12 லக்னங்களுக்கு உண்டான பலன்களை இதுவரை பார்த்தோம். இதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தால் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.